கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கிரிப்டோ கரன்சி சொல்லாமா தெரில. சிறைச்சாலையில் ஒரு 70 நாள் இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு. எல்லாத்துலேயும் இங்கேயே இங்கே வந்து பார்த்துட்டு போ அப்படின்ட்டு கடவுள் அனுப்பிச்சி விட்டான். என்னை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு செஞ்சிருந்தாலும், எனக்கு எது நடந்தாலும் அது யார் தான் செஞ்சாரே? கடவுள் தான். அல்டிமேட்டாக அவங்க மூலியமாக கடவுள் செஞ்சுக்கிறார், அவள் தான். அவங்க செஞ்சாங்களாம் வந்துடுவேன் நான். எதை செஞ்சாலும் யார் தான் செஞ்சார்? வித்தவுட் கடவுள் பர்மிஷன் இல்லாமல் என்னை எதுவும் என்ன பண்ண முடியாது. என்னை சிறைச்சாலைக்கு போனால் அதுக்கும் காரணம் யார் தான்? கடவுள் தான். ஐயோ இங்கே இருக்கும் தானே, லோக்கலுக்கு தானே கொடி பிடிச்சாங்க, கிடையாது. அவங்களாம் கொடி பிடிச்சி எனக்கு கடவுள் 70 நாள் அனுப்பிச்சு எனக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாரு. இல்லைன்னா 70 நாள் அங்கே உள்ளதுனால என்ன ஆச்சு எனக்கு? இந்த மாதிரி அனுபவம்லாம் இப்போ கேட்குறீங்கல்ல. வாழ்க்கையில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், எல்லாருக்கும் உதவணும். உள்ளோ உள்ளோ சிறைச்சாலைக்கு உள்ள ஒருத்தர் சுற்றிங்கிறாரு. ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க வித்தியாசமானவங்கெல்லாம். இந்த கப்பலில் இது மணல்லாம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு இது ஃபண்டு அலாட் பண்ணுறது. ஒரு 600 கோடியா 700 கோடியா ஏதோ எவ்வளோ பணம். அது பேப்பர்லாம் கூட வந்திருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம், எனக்கு தெரில சரியா அளவெல்லாம். அதெல்லாம் அஷ்டம் உள்ள பிக்னிக் மாதிரி சுற்றிங்கிறாங்க. உள்ள பிக்னிக் சுற்றுற மாதிரி கம்பெனிங்க பேரில் போட்டு காசு எடுத்துறது ஒரு கூட்டம். இன்னொருத்தர் வந்து இந்த பங்கு சந்தை வாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு 5 கோடி வந்ததுங்க, கடவுள் தான் கொடுத்தாரு. இப்போ நான் சொல்கிறேன்ல அதே மாதிரி அவரும் சொல்கிறாரு. உனக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயமா என்ன? ஒன்று கடவுள் காமிச்சாருன்னா கோடி குத்துது யார் அவருக்கு? அவரும் அப்படி தான் சொல்கிறாரு. அவங்க கடவுள் சோதிட்டாரு. பார்த்தாலும் பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் என்னோட விசிறியை மாற்றிருக்கலாம் உள்ள வெளியே வந்து இது மாதிரிலாம். அப்படி ஒருத்தர் கிரிப்டோ கரன்சி இப்போ நான் உள்ளே வந்தால் கூட என் புள்ள வச்சுக்கிறேன். ஏற்கனவே அவர் வந்து அதெல்லாம் சினிமா எடுக்க போகிறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க. மலேசியாவில் ஒரு நண்பர் இருக்கிறார் கிரிப்டோ கரன்சிக்கிட்டு. இது வந்து கிரிப்டோ கரன்சிக்கான ஒரு மிஷின். எப்பவுமே அது என்ன பண்ணியிருக்கோம், ஓடினே இருக்கும். என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றே இருக்கும். அந்த கரன்சியோட அளவு தெரியுமா? அது மாதிரி ஒரு மிஷின் இருக்குதுன்ட்டு கிரிப்டோ கரன்சிக்கு. ஆ மைனிங் சரியா, என்னென்னோ பேர்லாம் சொல்கிறாங்க. மைனிங் புதையல் அது. மைனிங் பண்ணினே இருந்தாங்கன்னா என்ன ஆகுமா? இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சி போடலாமான்னு எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறேன். போட்டு நீங்கள் ஜெயிலில் போய் உட்காந்துனுக்கலாம். இல்லைன்னா இன்னொருத்தர ஜெயிலுக்கு அனுப்பலாம். 2 சந்தர்ப்பம் இருக்குது. ஒன்று, நீங்களே கிரிப்டோ கரன்சி போட்டு கொஞ்சம் காசு வந்துச்சுன்னு பொய்ய சொல்லி கிரிப்டோ கரன்சியில் ஏமாந்தவங்க இங்கேயே 4 பேர் இருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
இப்போ கேட்டுக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. கிரிப்டோ கரன்சின்னு என்னன்னு தெரியுமா அப்படின்லாம் எனக்கு அவர் சொன்னார். உள்ள இந்த சிறைச்சாலையில் தான் நான் அதை கற்றுன்னு வந்தேன். கிரிப்டோ கரன்சின்னா இது நான் நாட்டில் ஒரு இதுங்களுக்கான கரன்சி கிடையாது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணத்தை மாற்றி வச்சுக்கிறோம். அந்த காசை நீங்கள் யாரெல்லாம் வாங்கிக்கிறீங்களோ அப்படி ஒரு கிரிப்டோ கரன்சிக்கு 400 ரூபாயிலேருந்து இப்போ வந்து 40,000 வரைக்கும் போயிருக்குது. அந்த மாதிரி நான் ஒரு 15,000 கிரிப்டோ கரன்சி வச்சுருக்கிறேன். இன்ட்டு 40 பட்டம் எங்கே ஆயிடா? இந்த கனவுலகத்திலேயே வாழ்றது. உங்களை என்ன பண்ணிட்டாங்க, கரன்சி வேணாம் என்ன பண்ணிக்கிறாங்க இப்போனா பே டைம் அதெல்லாம் பண்ணுகிறாங்க. நாளைக்கு கரன்சி வேணான்ட்டாங்கன்னா இவ்வளோ கரன்சி வச்சுங்க என்னன்னு குப்பையாயிடுன்றதுக்காக வேண்டி அப்படிலாம் கிடையாது. இப்போ போது வச்சு போன எடுத்தீங்கன்னா எல்லாம் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் பண்ண வேண்டியதே கிடையாது. அவ்வளோ எதுன்னு போய் எங்கன்னா காட்டுவீங்க, போகணும். போனை காமிச்சிக்கிற போடான்னுவாங்க. பணம் வச்சுக்கிறோம் நம்ம நம்பினுக்கிறோம். ஒரு நாள் தெரியாது வச்சிருந்த பந்திய ஒரு கதை சொல்லாமா தெரில. எனக்கு ஒரு தகவல் சொல்லுவாங்க அப்பப்போ செய்தியாளர் இருக்கிறாங்க. எனக்கு ஏன்னா சம்பவம் நடந்தானே எனக்கு தகவல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஒரு குழந்தைங்க 12 வருஷம் பொறுத்து வந்து தான் லாக்கரில் தந்து தான் 60 கோடிக்கு மேலே தங்கம். நல்ல வேளை நானும் அந்த செய்தியை படிக்க வேண்டியதாயிடுச்சு. அதுமா 3 கோடி கரன்சி லட்சக்கணக்கில் தங்கம் வச்சுக்கிறாங்க. அந்த 3 கோடி கரன்சியுமே செல்லாது. 12 வருஷம் ஆயிட்டுக்குதே. இப்போ எத்தனை போய் கொடுத்து, ஐயா மோடி இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க, எங்கள் அப்பா 12 வருஷம் முன்னாடி செத்துட்டு லாக்கரில் வச்சுட்டாரு, நாங்கள் அப்போ குழந்தையா இருந்தோம், மாற்றிங்கன்னா சொல்ல மாற்றிப்பாங்க. கரன்சியே மாற்ற மாட்டாங்களே. ஒரு நம்பரை வச்சுங்கிற காசு என்ன ஆகும்? கொஞ்சம் பயபக்தியாக வச்சுன்னு இருங்க. ஃபோன் கீன்னு அங்கே ஒரு ஆயிடுச்சுன்னா திருடி போட்டா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா ஆல்டர்னேட் இருக்குதா? அதுக்கு தான் பாஸ்புக் வாங்கி வச்சுன்னு அப்போ போய் என்ட்ரி பண்ண வர்றது. ஏன்? ஆமாம் பார்த்துக்கலாம் இல்லை நம்பர்னாச்சா ஃபோனில் காணாமல் போயிடுமா இல்லையா? டக்குன்னு ஏறுற மாதிரி இருக்கும், டக்குன்னு இறங்குற மாதிரி இருக்கும். புரியுதா நான் சொல்கிறேன்? இது இருக்கிற கரன்சியே இவ்வளோ மோசமாகுதுன்னு. இல்லை வர கிரிப்டோ கரன்சின்னா என்னை வந்து வர கேட்கறதுக்கு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பணம் உனக்கு உபரியாக இருந்தால் எங்கே வேணால் இன்வெஸ்ட் பண்ணு. ஏன் கிரிப்டோ கரன்சி பண்ணுங்கிற? இங்கேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன வேணா நான் சொல்லுவீங்க. நீங்கள் பணம் நிறைய இருந்தாக்கா சத்சங்கத்துக்கு வந்துருங்க. இங்கே எல்லாருக்கிட்டையும் என்ன பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு என்ன வார்த்தை தானே சொல்லணும். நீங்கள் 10 ரூபா கொடுத்தா 20 ரூபா தரேன்னு சொல்லணும். என்ன சொல்றது? இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் ஆளுங்கெல்லாம். எல்லாருக்கிட்டையும் ஆளுக்கு என்ன பண்ணுங்க, காசு கொடுத்துட்டு சும்மா எழுதி வாங்கி எங்களை ஃபோன் நம்பர் வாங்கி என்ன பண்ணுங்க, ஒரு SMS மட்டும் அனுப்பிச்சி வச்சிங்க. ஏன் இங்கே பேர் எவ்வளோ பேர் எவ்வளோ ரெடியாக இருக்கிறாங்க, கொடுங்க.
ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, காசு அனுப்பிச்சு இப்போ 40 நாள் கிளாஸ் அனுப்புனாவே ஐயா தானே ஏற்றுக்கிட்டோம், நான் என்னால் வர முடியாதுன்னாங்க. அப்புறமா லீவ் போட்டு வந்துட்டாங்க. அது ரெண்டாவது விஷயம். புரியுதா? அந்த ஓசியில் காசு கொடுத்தா கூட என்ன பண்ணேன், எனக்கு என்ன பர்பஸ் அதெல்லாம் நேராக கொடுத்துருவாங்கன்னா, இல்லை ஐயா சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்னாங்க. ஒரு வாரம் ஒரே முறை தான் மொத்தம், இல்லை இல்லை லீவ் போட்டு வந்துட்டாங்க. லீவ் போட்டு ஏன்னா தரமாட்டேன் காசு, நீ கிளாஸுக்கு வேணா வரலாம், என்ன பண்ண மாட்டேன். இது மாதிரி கிரிப்டோ கரன்சியில் ஒரு ஞாபகம் வச்சுங்கோ, திருப்பி தரமாட்டாங்க. என்னதான் பண்ண நீங்கள்? அது எதுவுமே யாருக்கிட்டனா ஆமாம் மாற்றிக்கணும், அவ்வளோதான். சாமர்த்தியமாக தான் மாற்றிங்கப்பா. மாற்றுது சாமர்த்தியமானா இன்வெஸ்ட் பண்ணீங்க, அது நம்பர்லேயே போய் என்ன ஆயிடுவீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு கனவு கண்டுங்க அட்லீஸ்ட். ஆமாம், பணத்தை கொடுத்துட்டு அப்பா கோடீஸ்வரன் ஆகிட்டோம், நம்ம வந்து பெரிய கட்டில் வாங்கிட்டோம், இப்போது வீடு வந்து சுற்றிக்கினே இருக்குது, ஆமாம் சேஃப்டி லாக்கர்லாம் வாங்கி வச்சுக்கிறோம், ஆமாம் நம்ம நிறைய கோடீஸ்வரன் ஆகிட்டோம்ட்டு என்ன பண்ணுங்க? அந்த மாதிரி ஒரு கனவு காண்றதுக்கு என்ன பண்ண, லாட்டிட்டு ஒரு ரூபாய் கொடுத்து எதுக்குடா வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கனவு காணலாம். அது ஒரு செம்ம போதை இது இல்லை? அந்த மாதிரி ஒரு போதையில் இருக்கிற நம்ம என்ன பண்ண முடியுமா? உண்மையிலேயே நீ வந்து 10 ரூபாய் கொடுத்துட்டு 100 ரூபாய்க்கு கனவு காணுவேன்னா என்ன பண்ணே வாங்கி. அதுனா கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்னா இங்கே வந்து யாருக்கிட்ட என்னாலும் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, வாங்க மாட்டீங்களா என்ன? யாருன்னா நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணால் தான் நான் வானான்னுவேன். யாருன்னா உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணேன் வாங்கிக்கலாமா இல்லையா? தாராளமாக வாங்கிட்டு சந்தோஷமா இருங்க. அது மாதிரி கிரிப்டோ கரன்சிலாம் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுறீங்க? இங்கே வந்து எல்லாருக்கிட்டையும் இன்வெஸ்ட் பண்ணி என்கிட்ட மட்டும் கொடுக்காதீங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி தர மாட்டேன். புரியுதா? நான் ஆசீர்வாதம் பண்ணி, ஆமாம் அந்த விபூதியெல்லாம் முன்னாடி இந்த சாமி என்னாச்சும் விபூதி குங்குமாச்சும் வச்சு கொடுப்பானுங்க. நான் அதுவும் கிடையாது, நல்லா ரெண்டு அமுச்சு விட்டுருவேன். ஒரு சாமியார்கிட்ட போனால் காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் என்ன பண்ணுவார்? விபூதி வைப்பார், இல்லைன்னா எத்தனை வீசுவார். அது அந்த மாதிரினா ஒரு நடக்கும். இங்கே அது கூட கிடையாது, விபூதி கூட இல்லாமல். அது நம்மால் சொல்லியே சொல்லிட்டார், ஐயா அதெல்லாம் விற்பார், இங்கே ஐயா எதுவுமே இல்லாமல் விற்பார். சரி, நான் எது என்ன பண்ணுவேன் நான்? புரியுதா? எங்கன்னா போனால் என்ன இருக்குது? விபூதி நாச்சங்குதா இல்லையா என்கிட்ட? அது கூட கிடையாது. பார்த்து உஷாராக இருந்தோம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.